அன்பான மக்களே, நம்மளோட விக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியலில் அவங்க ஒன்று சேர்றாங்களோ இல்லையோ, வெளியில் நல்லா சூப்பராக வந்து இருக்குது. இப்போ க நம்ம இந்தியன் டிவி கப்புலேருந்து அவங்களுக்கு அவார்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் ஸ்டார் விஜய்லேயும் நான் அவார்டு ஃபங்க்ஷன் நடந்தது போன வருஷம். அதே நாள் அன்னைக்கு அவங்க வந்து அவார்டு பேராக வந்து ஸ்டார் விஜயில் போன தடவை வந்து அவார்டு வாங்கியிருந்தாங்க. அதே நாளில் இப்போயும் பே பேராக வந்து ஜோடியாக வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. அது பயங்கரமாக நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னடான்னு சொல்லி பார்த்தா சூப்பரான ஒரு விஷயங்க. அதே நாளில் தான் அவங்க வாங்கியிருந்தாங்க, இப்போ இந்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த வருஷமும் அவங்களுக்கு வந்து நிறைய நிறைய அவார்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து போட்டிருந்தாங்க. என்னோடய கமெண்ட் செக்ஷன்லேயும் இருந்தது. நான் வந்து அது சரியாக க படிக்கலாம், ஃப்ரீயாக இருக்கும்போது படிப்பேன். அப்போ வந்து படிக்கும்போது என்னடா ஐயோ நம்ம மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு லேட்டாக தான் நான் பார்த்தேன். சரி நம்ம காலையிலே எழுந்திரிச்சு பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரில் இப்போ இந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகும், நிறைய அவார்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட சைட்லேருந்து பயங்கரமாக விஷ் பண்ணலாம், சரிங்களா? இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளையில் அவ அவருக்கு வந்து அந்த படம் படம் ரிலீஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவார். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் நிறைய பார்க்கலாம். தெலுங்குலேயும் வந்து பயங்கரமாக பண்ணிகிட்ருக்கார் இல்லையா, நிறைய வந்து இவருக்காக ஒர்க் பண்ணுவா ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ரெண்டு இன்னி வரப்போகிற கம்மிங் இதில் வந்து அவார்டு ஃபங்க்ஷனில் வந்து நிறைய நிறைய அவார்டு இவங்க ரெண்டு பேருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சைட்லேருந்து விஷ் பண்ணலாம். இப்போ கலாட்டாலேருந்து கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க.